கார்பரேட்டர் பழுது பார்த்தல், கார்பரேட்டர் ஓவர்ஹாலிங். கார்பரேட்டர் ஓவர்ஹாலிங் என்பது கார்பரேட்டரின் அனைத்து பாகங்களையும் சுத்தம் செய்து பழுது பார்த்து மாற்றுவதன் மூலம் அதை சரியாக வேலை செய்ய வைக்கும் செயல்முறை ஆகும். கார்பரேட்டரின் முக்கிய பணி இன்ஜின் சீராக இயங்குவதற்கு இன்ஜினிற்கு சரியான அளவு காற்று மற்றும் எரிபொருள் கலவையை, ஃபியூயல் மிக்சரை வழங்குவது ஆகும். கார்பரேட்டரில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் பைக்கின் செயல்திறன் பாதிக்கப்படும். மேலும் அது ஜெர்கிங், புகை அல்லது இக்னிஷன் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இன்றைய காணொளியில் பைக்கின் கார்பரேட்டரை ஓவர்ஹாலிங் எவ்வாறு செய்வது என்பதை கற்றுக்கொள்வோம். இதற்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் மற்றும் உபகரணங்கள்: Tools and equipment: screwdriver, ring spanner, combination spanner, long nose pliers, cleaning brush, carburettor spray, cleaner. இந்த பைக்கில் உள்ள கார்பரேட்டரால் ஏர் மற்றும் ஃபியூயலின் சரியான கலவையை உருவாக்க முடியவில்லை. இதன் காரணமாக பைக் ஓடும்போது ஜெர்க் ஆகிறது. எனவே இப்போது நாம் கார்பரேட்டரை ஓவர்ஹாலிங் செய்ய வேண்டும். முதலில் இதற்காக ரேம்பில் உள்ள மெயின் ஸ்டாண்டில் பைக்கை நிறுத்துங்கள். பின்னர் ஒரு ரிங் ஸ்பேனரின் உதவியுடன் கார்பரேட்டரை இன்டேக் மேனிஃபோல்டிலிருந்து பிரித்து இரண்டிற்கும் இடையே உள்ள கேஸ்கட்டை அகற்ற வேண்டும். இதனால் இன்டேக் மேனிஃபோல்டு பைப்பையும் கார்பரேட்டரையும் பிரிப்பது எளிதாகும். கார்பரேட்டரை பெட்ரோல் டேங்குடன் இணைக்கும் அனைத்து ஃபியூயல் லைன்களையும் துண்டிக்கவும். ஏர்ஃப்ளோ பைப் சைடிலிருந்து கார்பரேட்டரை பிரிக்கவும். மேலும் எக்ஸலரேட்டர் கேபிளையும் அகற்றவும். பைக்கிலிருந்து கார்பரேட்டரை அகற்றிய பிறகு அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து ஃபியூயல் லைன்களையும் லாங் நோஸ் ஃபிளையர் உதவியுடன் துண்டிக்கவும். பிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி கார்பரேட்டரின் ஃப்ளோட் சேம்பரை அகற்றவும். பின்னர் அதில் பொருத்தப்பட்ட கேஸ்கட்டை ஒரு பின் உதவியுடன் அகற்றவும். இப்போது லாங் நோஸ் ஃபிளையர் உதவியுடன் பின்னை அகற்றி ஃப்ளோட்டை பிரிக்கவும் மற்றும் ஃப்ளோட் பின்னை ஃப்ளோட்டிலிருந்து எடுக்கவும். பின்னர் ஸ்க்ரூ டிரைவர் உதவியுடன் மெயின் ஜெட்டை அகற்றவும். காம்பினேஷன் ஸ்பேனரை பயன்படுத்தி நீடில் ஜெட்டையும் அகற்றவும். ஒரு ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி பைலட் ஜெட், ஐடில் ஸ்க்ரூ மற்றும் ஏர் ஸ்க்ரூ ஆகியவற்றை அகற்றவும். பிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி ஏர்ஃப்ளோ மீட்டரை அகற்றவும். பின்னர் ஒரு பின் மூலம் அனைத்து கேஸ்கட்களையும் அகற்றவும். இப்போது ஸ்லைடிங் பிஸ்டனில் இருந்து ஸ்ப்ரிங்கை அகற்றி அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள நீடிலை ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் அகற்றவும். பின்னர் கார்பரேட்டரின் அனைத்து துளைகள், பாகங்கள் மற்றும் ஜெட்களில் கார்பரேட்டர் ஸ்ப்ரேயை தெளிக்கவும். சிறிது நேரம் கழித்து ஒரு பிரஷின் உதவியுடன் அதை நன்கு சுத்தம் செய்யவும். ஃப்ளோட் சேம்பர், ஃபியூயல் ஜெட்கள், பைலட் ஜெட்கள் மற்றும் ஏர் ஸ்க்ரூ போன்ற பகுதிகளை சுத்தம் செய்ய கார்பரேட்டர் கிளீனிங் ஸ்ப்ரே பயன்படுகிறது. இது இன்ஜினின் செயல்திறனை மேம்படுத்த உதவுகிறது. இந்த ஸ்ப்ரே அழுக்கு மற்றும் கசடுகளை அகற்றி ஃபியூயல் மிக்சிங் செயலை மேம்படுத்தி ஃபியூயல் மிக்சரை சிறப்பாக்குகிறது. இப்போது சுத்தம் செய்யப்பட்ட கார்பரேட்டரில் அனைத்து கேஸ்கட்டுகளையும் பொருத்தி பின்னர் பிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் ஏர்ஃப்ளோ மீட்டரை டைட்டாக முடுக்கவும். ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் ஏர் ஸ்க்ரூ மற்றும் ஐடில் ஸ்க்ரூவை திருகவும். பைலட் ஜெட், நீடில் ஜெட் மற்றும் மெயின் ஜெட் ஆகியவற்றை கார்பரேட்டரில் பொருத்திய பின் டைட்டாக்கவும். ஃப்ளோட்டில் ஃப்ளோட் பின்னை சொருகிய பிறகு அதை ஒரு பின் உதவியுடன் கார்பரேட்டரில் பொருத்தி பின்னர் அதை மேலும் கீழும் நகர்த்துவதன் மூலம் சரிபார்க்கவும். பின்னர் பிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் ஃப்ளோட் சேம்பரை முடுக்கவும். லாங் நோஸ் ஃப்ளையர் மூலம் நீடிலை ஸ்லைடிங் பிஸ்டனில் பொருத்தி பின்னர் ஸ்க்ரூ டிரைவரின் உதவியுடன் லாக்கை பூட்டவும். பின்னர் சிலிண்டரின் உள்ளே ஸ்லைடிங் பிஸ்டனை சொருகி கேப்பை உறுதியாக டைட் செய்யவும். ஸ்லைடிங் பிஸ்டனில் கேப் மற்றும் ஸ்ப்ரிங்கை ஆக்சிலேட்டர் கேபிளுடன் இணைத்து பின்னர் கேபிளை லாங் நோஸ் ஃப்ளையர் மூலம் பிடித்து ஸ்லைடிங் பிஸ்டனுடன் இணைக்கவும். ஸ்லைடிங் பிஸ்டன் மற்றும் கார்பரேட்டரின் சிலிண்டரை நன்கு லூப்ரிகேட் செய்யவும். பின்னர் ஸ்லைடிங் பிஸ்டனை சிலிண்டரின் உள்ளே சொருகி கேப்பை நன்றாக டைட் செய்யவும். கார்பரேட்டருடன் ஏர்ஃப்ளோ பைப் மற்றும் இன்டேக் மேனிஃபோல்டை நன்றாக டைட் செய்து அனைத்து ஃபியூயல் லைன்ஸையும் நிறுவவும். பைக்கை ஸ்டார்ட் செய்யவும். கார்பரேட்டரை டியூனிங் செய்ய எங்கள் காணொளியை பார்க்கவும். இருசக்கர வாகன பொது சோதனை பகுதி 1, two wheeler general checkup part 1 சுருக்கம். எனவே இன்று இந்த வீடியோவின் மூலம் பைக்கின் கார்பரேட்டர் ஓவர்ஹாலிங் எப்போது எப்படி செய்யப்படுகிறது, இதற்காக எந்தெந்த பாகங்களை சரிபார்க்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இப்போது உங்களுக்காக ஒரு வேலை இருக்கிறது. உங்கள் அருகிலுள்ள கேரேஜை பார்வையிட்டு பைக்கின் கார்பரேட்டர் ஓவர்ஹாலிங்கின் முழுமையான நடைமுறையை பார்த்து அதை உங்கள் மொழியில் எழுதுங்கள்.